வாசிக்கிறண்டா நாம் எல்லாம் ஓதுறது தினமும் ஓதுறமே, தொழுகையில ஓதுறோம், தொழுகை அல்லாத நேரங்கள்ல குர்ஆனை பார்த்து என்ன செய்யறோம்? அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் ஓதிட்டு போறோமா இல்லையா? ஓதிட்டு போறோம். ஏதாவது விளங்குதா? ஏதாவது விளங்குதா? ஒன்றுமே விளங்கல. ஆனா நாங்க ஓதுறோம், வாசிக்கிட்டு போறோம். வாசிக்கிறதுக்கு கூலி கிடைக்கும். குர்ஆனை வாசிக்கிறதுக்கு கூலி கிடைக்கும், தொடுறதுக்கு கூலி கிடைக்கும், முத்தமிட்டால் கூலி கிடைக்கும், தூக்கி அணைக்கி அணைச்சி கொண்டால் கூலி கிடைக்கும். வேற எந்த புத்தகத்துக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் குர்ஆனுக்கு இருக்குது. அது ஒரு பக்கம். ஆனால் ஒரு முஸ்லிம் தந்த வாழ்க்கையினுடைய வழிகாட்டி அல் குர்ஆன் என்றால் அந்த வழி என்னங்கிறது விளங்கிக் கொள்ளணுமாக இருந்தால் அவன் வாசிச்சு வேலை இல்லை, அவன் என்ன செய்யணும்? படிக்கணும், படிக்கணும். உலகத்துக்கு வந்து தன் வாழ்க்கையை முடிக்கும் வரையுமான அத்தனை விவகாரங்களிலும் செல்வாக்கு செலுத்துகின்ற மிகப்பெரியதொரு வழிகாட்டி அல் குர்ஆன் என்பதை நாங்கள் நம்பியிருந்தால், அந்த நம்பிக்கை உண்மையாக இருந்திருந்தால், குர்ஆனை வாசிப்பதை தாண்டி படிப்பதை நோக்கி முஸ்லிம் சமூகம் மட்டுமல்ல, அல்லாஹுவை நம்பி இருக்கின்ற எல்லா மனிதர்களும் அதை என்ன செய்யணும்? படிக்க ஆரம்பிக்க வேண்டும். நாங்க வாசிக்கிறோம், ஒவ்வொரு வருஷமும் வாசிக்கிறோம். ஆனால் எந்த ஒரு மாற்றமும் எங்களில் வந்தது கிடையாது. குர்ஆன் சொல்லுது, ஒய்தா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. அவர்களுக்கு இறைவசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும். எப்பயாவது எங்களுக்கு நடுநடுங்கி இருக்குதா? ஈமான் அதிகரிச்சிருக்குதா? ஏன்? நாங்க வாசிச்சிட்டு போறோம், படிச்சிட்டு போகல. வெறுமனே ஓதிக்கிட்டு போறோம். அதில் இருக்கின்ற ஆழம், அகலம், அர்த்தம், விளக்கம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் வெறுமனே வாய்க்குள் அந்த வசனங்களை போட்டு மென்று அப்படி ஓதிக்கிட்டு போறோம். அதனால எங்களுக்கும் குர்ஆனுக்கும் இடையிலான உண்மையான உறவு ஏற்படுத்தப்படல. படிக்க போக்குள்ளதான் அந்த உறவு ஏற்படும்.
ஓதுறத்தால உறவு வராது, தொடர்பு வரும், உணர்வு வராது. வருமா? வராது. எனவே உணர்வை ஏற்படுத்துகின்ற மிகப்பெரியதொரு சந்தர்ப்பம் தான், வழிதான் அல் குர்ஆனை படிப்பது. திரும்பவும் சொல்றேன், வாசிக்கிறங்கிறது வேற, படிக்கிறதுங்கிறது வேற. படிக்கிறனால் விளங்கி படிக்கிறது, உள்வாங்கி எடுத்து அதனுடைய ஆழம் அகலத்தை புரிந்து அதுக்குள்ள தன்னை இன்வால்வாக்கி யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் இருக்கக்குள்ள வஹி இறங்குது. வஹி இறங்குகின்ற போது வஹியினுடைய பாரத்தினால் ஒட்டகம் என்ன செய்யுது? கீழே பணியுது. அவ்வளவு வெயிட். நாம ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களையும் முன்னுக்கு வச்சுக்கிறோம். ஏதாவது வெயிட் அப்படி ஒரு ஃபீல் எங்களுக்கு வருதா, வந்திருக்குதா என்று கேட்டால் இல்லை. காரணம் என்ன? நாங்க விளங்கல, விளங்குறதுக்கு முயற்சி எடுக்கல. சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகை தக்பீர கட்டினத்திலிருந்து நியத்தை வச்சு தக்பீர கட்டினத்திலிருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாம் கொடுக்கின்ற வரைக்கும் அல்லாஹ்வோட பேசுறார் ஒரு மனிதன். நம்ம எல்லாம் பேசுறோம், பேசுற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் நமக்கு வருதா? எத்தனை வசனங்களை ஓதுறோம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களுடைய இரட்சகன் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இந்த வசனம் ஒவ்வொன்றும் ஓடி ஓதிக்கி போக்குள்ள அதனுடைய ஆழம் அகலம் விளக்கம் ஏதாவது ஒன்று கல்புக்குள்ள ஓடிக்கிருக்குதா? ஓடாத காரணத்தால எங்களுடைய தொழுகைகள் உயிரோட்டம் இல்லாமல் இருக்கிறது. ஏற்றுக்கொள்றீங்களா? தக்பீர கட்டினத்துக்கு போறதுதான் எல்லா விஷயமும் தலைக்குள்ள ஞாபகம் பெறுது. தக்பீர கட்டினத்துக்கு பிறகுதான் உலக விவகாரங்கள் எல்லாம் தலைக்குள்ள ஓடிக்கிருக்குது. தொழுது குடிக்க கொள்ளதான் எங்களுக்கு வியாபாரத்தினுடைய லாப நட்டம் எல்லாம் தலைக்குள்ள ஓடுது.
காணத்த பொருள் எல்லாம் ஞாபகம் பெறுது. அடுப்புல இருக்கிற சாமான் அடுப்பு ஓ பண்ணினா இல்லையாங்கிறது தலைக்குள்ள அப்பதான் ஓடுது. உயிரோட்டம் இல்லாத தொழுகை. அப்ப நம்முடைய இபாதாத்துகளை தொழுகை மட்டுமல்ல, அத்தனை வணக்க வழிபாடுகளையும் உயிரோட்டம் மிக்கதாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் அதனுடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும். அந்த அர்த்தங்களை புரியணுமெண்டா அந்த இவ்வணக்க வழிபாடுகளில் ஓதுகின்ற ஔராதுகளுடைய பொருள், குறிப்பா குறிப்பாக குர்ஆன் வசனங்களுடைய பொருள் குறைஞ்சது என்ன செய்யணும், நம்மளுக்கு விளங்கணும். பொருளாவது விளங்க வேண்டும். விளக்கம் தெரியாவிட்டாலும் பொருளையாவது நாங்கள் புரிந்து கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி தொழுதாத்தான் தொழுகை உயிரோட்டம் மிக்கதாக மாறும். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, எவ்வளவு பெரிய வசனம். அல்லாஹு அக்பர், தக்பீர கட்டுறோம் இல்லையா? அல்லாஹு அக்பர் என்ன பொருள்? அல்லாஹ் பெரியவன் இல்லை, அல்லாஹ் மிக மிக பெரியவன், அவனை விட ஒன்றும் இல்லை. தக்பீரை கட்டக்கொள்ள அந்த ஃபீல் வந்தால், கபீர் என்றால் பெரியவன், அக்பர் என்றால் மிக மிக பெரியவன். தக்பீரை கட்டக்கொள்ள கடைசி தொழுகை நான் தொழுகிறேன், இதுதான் இந்த கடைசி வக்து என்ற ஃபீலிங்ஸோட அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை கட்டினா மேல் சிலுக்குமா இல்லையா? நெஞ்சு வெடிக்க போற மாதிரி இருக்குமா இல்லையா? உணர்வு கிடைக்குமா இல்லையா? அந்த உணர்வு வளரும் அதுல பொருள் தெரியணுமே. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். அஹதுன் என்ற சொற்பிரயோகம் நபித்தோழர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவ்வளவு வேதனைக்கும் உட்படுத்திய போதும் அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை ஒற்றை வசனம் என்ன? அஹதுன் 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 அஹதுன், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன். நாமோ குல்ஹு அல்லாஹு அஹத் எத்தனை தடவை ஓதுறோம்? அவசரத்துக்கு ஓத போற தொழுகையில சூரா எது? கடும் பிசி அமண்டா, கடும் பிசிக்கு ஓதுற சூரா எது? குல்ஹு அல்லாஹு அஹத். அல் குர்ஆனில் அல்லாஹுவை பற்றி முழுமையாக பேசியிருக்கின்ற ஒரு சூறாவாக இருந்தால் சூரத்துல் இஹ்லாஸ். அந்த சூறாக்கு விளக்கத்தை படிச்சமண்டா அதை தாண்டி போக மாட்டோம். அதை ஒரு ஆள் ஓதுவாராக இருந்தால் முழுத குர்ஆனை முழுசா ஓதின நன்மை கிடைக்குது. அப்ப என்னப்பா மூணு நாலு வசனத்துக்குள்ள இவ்வளவு என்ன இருக்குது?
எப்பயாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? சூரத்து ஷிஃபா, சூரத்துல் ஃபாத்தியாக்கு இன்னும் ஒரு பெயர் நோய் நிவாரணி. எப்பயாவது அதை நிவாரணியா பார்த்திருக்கோமா? ஒரு சித்தாலப்ப குப்பிக்கு கொடுத்திருக்கிற கண்ணியம், ரெண்டு பெனடோலுக்கு கொடுத்திருக்கிற இடம் சூரத்து ஷிஃபாக்கு கொடுக்கலையே. ஏன்? அதுக்கு அது சொல்ற ஆழம் மகலம், அதுல வார அர்த்தம் நம்மளுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இப்ப சும்மா செல்லுங்களேன், ஊர்ல எல்லா டாக்டர்ஸிடம் போய் வருத்தம் பார்த்த, வைத்தியம் பார்த்த, வைத்தியம் கிடைக்கல, வருத்தம் சுகமாகல. நல்ல ஒரு டாக்டர் இந்தியாவில இருந்து வந்திக்காராம், கடும் அனுபவசாலியாம், ஒன் ஷாட்ல வைத்தியம் கிடைக்குது. அவர்கிட்ட போய் அவர் அதே பெனடோல திரும்பி நமக்கு தந்தாலும் வருத்தம் என்ன செஞ்சிடும்? சில நேரம் சரியா போய்த்திரும். ஏ நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில ஒரு வீதமாவது சூரத்து ஷிஃபா நோய் நிவாரணி சூரத்துல் ஃபாத்தியாக்கு கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல? அதன் மீதான நம்பிக்கை எங்களுக்கு இல்ல. ஆனா சூரத்து ஷிஃபா நாங்க நம்பியிருக்கோம். எங்களை எக்ஸாமுக்கு அல் குர்ஆனின் சூரத்துல் ஃபாத்தியாவின் மறுபெயர் கேட்டா சூரத்து ஷிஃபா. அப்ப எப்படி எங்கட தொழுக உயிரோட்டமாயிருக்கும், எப்படி குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும், சூரத்து ஷிஃபான்னு சொல்லப்படுகின்ற அந்த சூரா பாத்தியா எப்ப மருந்தாக மாறும் என்று கேட்டா அது குர்ஆனை விளங்கி படிக்கின்ற போதுதான், அதை அது சொல்ல வார செய்தியை புரிந்து கொள்ளுகின்ற போதுதான் எங்களுடைய அத்தனை விவகாரங்களும் கிளியர் ஆகும். வழிகாட்டி வழிகாட்டி என்று சொல்லிட்டு போறதால ஒன்று மாறது ஆகிறது இல்லை. அந்த வழிகாட்டியை கைக்குள்ள எடுத்துக்கிட்டு போகணும். அந்த ரூட்டை பின்பற்றி போனாத்தான் அது வழிகாட்டி. ஒரு ஆள் வெளிநாட்டுல இருந்து வாரார், என்ன ஏர்போர்ட்ல ஒரு கைடு ஒன்று கொடுக்குற, என்னது இந்த நாட்டில் எங்கெங்க என்னத்தை பார்க்க போறாருன்றாலும் அந்த மெப்படுத்தா யாரும் இல்லாட்டியும் அதை என்ன செஞ்சலாம், பின்பற்றி போனால் நினைக்கிற இடத்துக்கு போய் வருவார். ஏன்னா அது ஒரு கைட். போனை வாங்குறோம், உள்ளுக்கு ஒரு சாமான் இருக்கு, என்ன சாமான்? How to use, எப்படி யூஸ் பண்ற, எப்படி இணக்கிற, எப்படி சேர்க்கிற, எல்லாமே இருக்குது. கெட்லாக் இருக்குதானே, அது ஒரு கைட்.
அது இல்லாம அதுக்குள்ள போன என்ன நடக்கும்? எல்லாம் பழுதா போய்த்திரும். இதை போல ஒரு முஸ்லிம் உலகத்துக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு விரும்புற மனிதன் அதுக்குரிய வழிகாட்டி எதுன்னு கேட்டா குர்ஆன் தான். இன்னொரு பாதை ஒரு மனிதன் தெரிவு செய்தால், இன்னொரு வழிகாட்டி அவன் ஈமான் கொண்டு அதுக்கு பின்னால போனால் அவன் சொர்க்கம் போக மாட்டான். சில நேரம் உலகத்தை அவன் சொர்க்கமாக்கி கொள்ளலாம், மறுமையில் அவன் நரகத்துக்கு தான் போவான். சொர்க்கம் போக வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற மனிதன் அல்லாஹ் எதற்கு எதை பின்பற்றினா சொர்க்கம் போகலாம் என்று சொல்லி இருக்கிறானோ அதை பின்பற்றணும். அதுதான் அல் குர்ஆன். அதை பின்பற்றணும்டா விளங்கணும். விளங்காம மடத்தனமா பின்பற்ற சொல்லி அல்லாவே சொல்லல. விளங்கு. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னுடைய ரப்பின் பெயரால் நீ படி. நம்ம எல்லாத்தையும் படிக்கிறோம். எண்ணெய் பயல புதுசா வருகுதாம், நல்ல விளைச்சலாம். பேரெல்லாம் எப்படி பாடம் பெறுது விவசாயிக்கு? அடுத்த செகண்ட் விடிய விடிய குந்திருந்தும் பாடமாக்குறதுக்கு ரெடி. புல்ல கட்டுப்படுத்துற புதிய எண்ணெய் ஒன்று வந்திருக்காம், எப்படி வேகமா போய் பாடமாக்குவோம்? ஏன்? அது நமக்கு தேவை, அதால பாடமாக்குறோம். இது நமக்கு ஏன் தேவையில்லை? எது? குர்ஆன் தேவையில்லாத ஒன்றாக மாறிவிட்டது. ஆலிம்களுடைய சொத்து அனந்தர சொத்து அல்ல குர்ஆன். ஆலிம்களுடைய அனந்தர சொத்து அல்ல குர்ஆன். இது அகிலத்தில் இருக்கின்ற அத்தனை படைப்பினங்களினதும் வழிகாட்டி அல் குர்ஆன், மனித சமூகத்துக்கு மட்டுமல்ல. எனவே இந்த வழிகாட்டிய எங்களுடைய வழியா வழிகாட்டியாக ஈமான் கொள்றோம் என்று வாயால சொல்லி மட்டும் வேலை இல்லை, அதை வாழ்க்கையால உண்மைப்படுத்தணும், படிக்கணும், விளங்கணும். அதை விளங்கி குர்ஆன் வசனங்களை வாய்க்குள்ள போட்டு ஓதணும். அப்படி ஓதினா எங்கட தொழுகை மட்டுமல்ல, அனைத்து வணக்க வழிபாடுகளும் உயிரோட்டமிக்கதாக மாறும். ஹஜ்ஜிக்கு ஒரு ஆள் போனா அவர் தல்பியா சொல்றார் இல்லையா, அதனுடைய அர்த்தம் விளங்காம ஏன் சொல்லணும்? சில நேரம் போய் வந்துப்பீங்க இதுக்குள்ள நிறைய பேர். அது சொல்லக்கொள்ள உயிரோட்டமிக்கதாக சொல்லணும் என்று அதுல அர்த்தம் வழங்கணும். அதை போல குர்ஆனுடைய அர்த்தம் விளங்கினத்தான் எங்களுடைய வாழ்க்கை என்ன எங்களை போகுதுங்கிறது விளங்கும். அதுக்குரிய ஒரு வாய்ப்பை நம்முடைய பள்ளிவாசல் நிர்வாகம் செஞ்சிருக்குது. தொழுகையோட குறைஞ்சது உலகத்தில் ஒரு மனிதன் கட்டாயம் படிக்க வேண்டிய கட்டாய பாடத்திட்டம் எது?
பதிமூணு வயசு அல்லது பதினாலு வயசு வரைக்கும் கட்டாய கல்வி. படிக்காட்டி என்ன செய்யும் அரசாங்கம்? சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஆபீசர் வருவார், சிறுவர் நன்னடத்தை அதிகாரி வருவார், பிடிச்சிக்கிட்டு போறதுக்கு. ஏ அவன் கட்டாயம் படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும். போகாட்டி குற்றம், அனுப்பாட்டி பெற்றோர்கள் மீது குற்றம். இதை போல ஸ்காலர்ஷிப்புக்கு எவ்வளவு ரிஸ்க் எடுக்கும். கட்டாய கல்வியாக நாங்களே மாத்திக்கொண்டோம். அது பிள்ளை இல்லை படிக்கும். ஆனா ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயம் படிக்க வேண்டிய அல்லாஹ் விதியாக்கிய ஒரு பாடத்திட்டம் நூத்தி பதினான்கு அத்தியாயம், ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனம். இது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹ் சுமத்தி இருக்கின்ற கட்டாய பாடத்திட்டம். இதை விளங்காம படிக்காம முயற்சி எடுக்காம, முழுசா படிக்காட்டியும் பரவாயில்ல, அந்த முயற்சியை எடுக்காம ஒரு ஆள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போறாராக இருந்தால் அவர் மிகப்பெரிய நஷ்டவாளி, மிகப்பெரிய நஷ்டவாளி. எனவே அந்த நஷ்டவாளி லிஸ்டிலிருந்து நம்மளை நாம் என்ன செய்யணும்? பாதுகாத்துக் கொள்ளணும். அதற்கான ஒரு முயற்சி தான் எமது பள்ளிவாசலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அல்குர்ஆன் விளக்க வகுப்பு. ஆழமாக இல்லாட்டியும் அடிப்படைகளையாவது புரிந்து கொள்ளுகின்ற ஒரு முயற்சி திட்டம். லுகர் போற தொழுகைக்கு பின்னால தொழுகையோட ஸ்டார்ட் ஆகும். கொஞ்ச நேரம் நாம எல்லாரும் கட்டாயம் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கணும். எங்க போனாலும் லுகர் தொழுகை எங்க வரணும்? நூறானியா பள்ளி ஃபர்லு மாதிரி பெய்திரணும். எங்கட பிள்ளைகள், வளர்ந்து வார பிள்ளைகள், நம்மட பிள்ளட இபாதாத் உயிரோட உயிரோட்டமாக இருக்கணும் என்று ஒரு வாப்பா விரும்பினால் பிள்ளைய பக்கத்துல கொண்டாந்து நித்தாட்டுங்கோ. நம்மட வீட்டுல இருக்கிற வாலிபர்கள் இதுக்கு பயன்பெறணும் என்று விரும்பினால் அந்த வாலிபர்களை கொண்டாந்து நித்தாட்டுங்கோ. எங்கதான் போனாலும் லுகர் தொழுகைக்கு ஓடி வரணும். எங்க? நூறானியா பள்ளிவாசலுக்கு. மத்த மத்த பள்ளிகளை நடக்குது, முயற்சி எடுங்க. இந்த பிரதேசத்தில் இருக்கிற ஆட்கள் இந்த மஹல்லாவை உயிரோட்டமிக்கதாக ஆக்கி இந்த ரமலான் காலத்துல முடியுமான அளவுக்கு குர்ஆன்ற ஒரு பகுதியையாவது என்ன செய்யணும்? படிச்சு கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய உள்ளத்தில் அல் குர்ஆனின் ஒரு பகுதியேனும் இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த உள்ள வீட்டை போல. பாழடைஞ்ச வீட்டில் என்ன இருக்கும்? நான் சொல்ல தேவையில்லை.
இல்லையா? அதே மாதிரி நம்முடைய உள்ளங்களும் மாறிவிட்டது என்று பொருள். எனவே விளங்கி மனநமிட்டு எங்களோட தொழுகைகளை ஓதுவோம், எங்களோட வணக்க வழிபாடுகளை உயிரோட்டம் மிக்கதாக ஆக்குவோம். வல்லவன் அல்லாஹு தாலா எங்கள் எல்லோரையும் அல் குர்ஆனை விளங்கி வழிபடுகின்ற செயலாற்றுகின்ற நல்ல மனிதர்களாக ஆக்கி வைப்பானாக. வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் வ தவாஸவு பில் ஹக்கி வ தவாஸவு பிஸ் சப்ர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.